அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை இழுத்து கொண்டீரே. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. அனாதியாய் விளங்கும் கிருபை. நேற்று கூட நம்ம முடிசூட்டும் கிருபையை பற்றி பார்த்தோம். இன்னைக்கு அனாதியாய் விளங்கும் கிருபை. அனாதியாய் என்னது? கால காலங்களில் ஆதி காலம் முதல் நமக்கு அந்த கிருபை விளங்குகிறது. சங்கீதம் 103 அதிகாரம் 17 வசனத்தில், கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவருடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது. அனாதினா என்ன அர்த்தம்னா, ஆதி காலம் முதற்கொண்டே நாம் தாய் நம்முடைய கரு உருவாகணுமே அவர் நம்மை தெரிந்து கொண்டாரே, அதான் கிருபை. தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா அப்படின்னு படிக்கும்ல, அந்த மாதிரி கரு உருவாகும் முன்னாலேயே நம்மை தெரிந்து கொண்ட கிருபை, அதான் அனாதியாய் விளங்கும் கிருபை. ஆமேன்.